அவ்வளவுதான்.
அன்பார்ந்த தோழர்களே, ஜல்லிக்கட்டு போட்டி தமிழகத்தில் நடக்க வேண்டும், அது தமிழர்கள் விளையாட்டு என்று உறுதியாக நின்று குரல் கொடுத்து அந்த போராட்டத்திற்கு உறுதியாக நின்றவர் தலைவர் அவர்கள், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அந்த நன்றி கடனுக்கு ஈடாகத்தான் தென் மாவட்டத்தை சார்ந்த ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் தலைவர் அவர்களை அசோக் நகர் அம்பேத்கர் திடலில் சந்தித்து நன்றி தெரிவித்தார்கள். வரலாறு இப்படி இருக்க, ஏதோ ஒரு பைத்தியம் சாட்டை என்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கின்னு தலைவர்களை எல்லாம் கொச்சையாக பேசிக்கொண்டு யூடியூப் சேனல்ல பணம் சம்பாதிக்கின்ற குறிக்கோளோடு தெருதலையா அலைஞ்சுன்னு இருக்கிற சாட்டை துரைமுருகன் என்ற ஒரு நாய் தலைவர் அவர்கள் ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கக்கூடாது என்று தூண்டிவிடுவதாகவும் அவருக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் உதவி செய்வதாகவும் பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்லி பேசியிருக்கின்றார். சாட்டை துரைமுருகன் பைத்தியமே, சாதி இப்ப எங்க இருக்கு? 50 வருடத்திற்கு முன்னால் சாதி இருந்தது, இப்ப இல்லைன்னு சொல்றியே. கடந்த இந்த ஒரு மாதத்தில் நடந்த நிகழ்வுகளை சொல்கின்றேன், பைத்தியமே கேட்டுக்கொள். மதுரையில தனலட்சுமி என்ற ஒரு செவிலியர், மக்களை தேடி மருத்துவம் பார்க்கின்ற ஒரு செவிலியர் வீடு வீடாக சென்று மாத்திரைகளை வழங்கும் போது ஒரு பறச்சி எங்களுக்கு மாத்திரை தருதா என்று கொடூரமாக அவரையும் அவரது கணவரையும் தாக்கியிருக்கிறார்கள் சமீபத்தில். அதே போன்று புயல், மழை, வெள்ளம் தென் மாவட்டமே பாதிப்புக்குள்ளான போதும் கூட சாதி வெறி பிடித்த சாதி வெறியர்கள் தூத்துக்குடி மாவட்டம் புளியங்குடி பகுதியை சார்ந்த முத்துப்பெருமாள் என்ற ஒரு நபரை கொடூரமாக வெட்டி படுகொலை செய்தார்கள். அதுவும் இப்பதான். இன்னொன்னு என்னன்னா, தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு பகுதியில ஐஸ்வர்யா என்ற ஒரு மாற்று சமூகத்து பெண் நவீன் என்ற ஒரு பட்டியலினத்தை சார்ந்த நபரை திருமணம் செய்து கொண்டார் என்ற ஒற்றை காரணத்திற்காக அந்த ஐஸ்வர்யா என்ற பெண்ணை பெற்ற தகப்பனே கொடூரமாக வெட்டி படுகொலை செய்திருக்கின்றார். இதையெல்லாம் சமீபத்தில் இப்ப நடந்த கொலைகளை மட்டும்தான் நான் சொல்றேன். இது போன்று 2000 ஆண்டுகளாக நடக்கின்ற சாதிய கொடுமைகளை மறைத்துவிட்டு ஒற்றை வரியில இப்ப எங்கப்பா சாதி இருக்குதுன்னு சொல்ற பைத்தியம் சாட்டை துரைமுருகனே, இந்திய வரலாற்றை முதல்ல படி. சனாதன புத்தியோடு மோடி அரசுக்கு, பிஜேபி அரசுக்கு கைக்கூலியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற துரைமுருகன் நாயே, என் தலைவரை பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு?
ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே சாதி அற்று வாழ வேண்டும், சாதி இல்லாத தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கின்ற ஒற்றை தலைவன் எங்கள் தலைவர். அவரை பார்த்து தாயோலி, தென் மாவட்டங்களில் தாயோலின்னா அது ஒரு அசிங்கமான வார்த்தையா சொல்றாங்க. எனக்கு இன்னும் எனக்கு தெரியல, அதை பற்றி நான் கேட்கும்போது அது ஒரு அசிங்கமான வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. என் தலைவரை தாயோலின்ற துரைமுருகனே அசிங்கமா பேசுறதுக்கு எனக்கு ஒரு நிமிடம் ஆகாது. ஏன்னா என் தலைவர் எங்களை அப்படி வளர்க்கல. நாங்கள் வழக்கறிஞராக இருக்கிறோம், படிச்சு இருக்கிறோம், அதான் நிதானமாக பேசுகிறோம். பைத்தியம் முடிச்ச துரை, சாட்டை துரைமுருகனே, உன்னுடைய பேச்சை இதோடு நிறுத்திக்கொள். இல்லை என்றால் தமிழகத்தில் நீ எங்கும் நடமாட முடியாது, உன்னை நடமாட விட மாட்டோம். இது எச்சரிக்கையாக இருக்கட்டும் என்று இதன் மூலம், இந்த காணொலி மூலம் உனக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.